பூரி அட செல்லம், அம்மா உனக்கு பிடிக்குமே இருந்தா பூரி செஞ்சிருக்கா. இரு இரு, அப்பா தட்டுல வச்சு தாரேன், சாப்பிடணும் சரியா? அவசரப்படக்கூடாது. ஒண்ணு ஒண்ணா வச்சு தாரேன், சாப்பிட்டுட்டு வேணும்னா பிறகு வாங்கி கொடுறோம் சரியா?
கேட்டி மாப்பிளைக்கு போன போட்டு ஊருக்கு போய் சேர்ந்துட்டாரான்னு அந்த மனுஷனே கேட்டியா இல்லையா? உன் மகன் எப்படி கிடக்காளா? உன் மாமியார் நல்லா பாத்துக்கிட்டாளா இல்லையா? ஏம்மா அவர் ஊருக்கு போய் 2 நாள் ஆகுது, இதையே தான் இன்னமும் கேட்டுட்டு கிடக்க. அது கேண்டி மூஞ்சி இப்படி சிறு சிறு வச்சிருக்கவா? மாப்பிள்ளை நல்லபடியா ஊருக்கு போய் சேர்ந்தாரா இல்லையான்னு கேட்டுக்கிட வேணாமா? சொல்லு பாப்பா. ஏம்மா 2 நாளைக்கு முன்னாடி நான் சொல்லிவிட்டல, அப்படியே மறுபடியும் அதையே கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு என்னட்டி மறந்து போயிருப்பேன், வயசானையில மறந்து தன்னால வந்துடுதே, நான் என்ன பண்ண முடியுது? ஏன் ஒரு தடைக்கு 2 தரம் பதில் சொன்னா என்ன குறைஞ்ச புடுவே? ஆமா என் பேத்தி எப்படி கிடக்கலாம்? சேட்டை பண்ணுதாதம்மா, ஒழுங்கா சாப்பிடலாமா? அதெல்லாம் என் மாமியாருக்கு பேத்தினா கொல்ல பிரியம், மருமகனதான் ஆகாது, பேத்தினா அதெல்லாம் ஆகும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. என் மவளை நல்லாவே பார்த்துக்கிடும். ஓ இதுதான் தாய் பகை குட்டி உறவுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல.
ஏம்மா
அத்தை ராதா, சப்பாத்தியும் பன்னீர் பட்டரும் செஞ்சிருக்கேன், சாப்பிடுக்க. ராணி ஆ வாம்மா, நானே கூப்பிட நினைச்சேன். இந்தம்மா பூமாரிக்கு போட்டு போய் கொடுத்துட்றேன், நீயும் வாமா சாப்பிடுவ, அவகிட்ட கொடுத்துட்டு வந்துரு. இருக்கட்டுங்கண்ணே, நான் பிள்ளைக்கு கொடுத்துட்டு பரவ சாப்பிடுதே, நீங்க சாப்பிடுங்க. சமந்தி அவளுக்கு என்ன கையே இல்ல, அவளே கை கொண்டு சாப்பிட போறா, நீங்க கொடுத்துட்டு வாங்க, நம்ம எல்லாம் கும்பல உட்காந்து சாப்பிடலாம். அதுக்கு இல்ல சம்மந்தி, அவ ஏற்கனவே பசிக்குதுன்னு கத்திட்டு கிடந்தா, பக்கத்துல இருந்து அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பரிமாறி விட்டு பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன். இங்க வந்து நான் சாப்பிட்டேன்னா அப்புறமாட்டிக்கு அவ அங்கிருந்து குறை கொடுப்பாளா? ஒவ்வொருத்தரும் நம்ம எந்திரிச்சு போறதுக்கு பதிலா அங்கே இருந்து அவளுக்கு வேணுன்றதை பார்த்து பரிமாறி போட்டுவிட்டு பரவ சாப்பிட்டுக்கிறேன். அதுவும் சரிதான்.
அத்தை ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்களும் இருங்க.
என்ன மாப்பிள்ள சொல்லுங்க.
அது பூமாரிக்கு மஞ்சள் நீராட்டு விழா பத்திரிக்கை அடிக்கணும்ல, அதுல சொந்த பந்தம்னா பேரெல்லாம் போடணும், யார பேரு எப்படி போடுறதுன்னு எல்லாருக்கும் வந்து கேட்டு எழுதிக்கிட்டா நான் இன்னைக்கே பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருவேன். இன்னைக்கு நல்ல நாள் வேற, இன்னைக்கே கொடுத்துட்டா நாளைக்குள்ள பிரிண்ட் ஆகி வந்துருமா. நம்மளும் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும்ல, ஃபங்க்ஷன் வேற பக்கத்துல வந்துருச்சு, சட்டுப்பட்டுன்னு பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும்ல. அதே பெரியவங்க நீங்க எல்லாரும் இருந்திக்கும் போதே யார் யாரு என்னென்ன பேர் போடணும் எப்படி போடணும் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நான் எழுதி வச்சுக்கிடுவேன். அது மாதிரி பத்திரிக்கை அடிச்சிடலாம். பத்திரிக்கை அடிக்கிறத பத்தி பேசணும், அதனால நீங்களும் பக்கத்துல இருக்காத்த.
அது அது வந்து இல்ல மாப்பிள்ள, என்னதான் இருந்தாலும் பூமாரி ஏன் பேச்சியா இருந்தாலும் அவ உங்க வீட்டு வாரிசு உங்க பொண்ணு பார்த்துக்கிடுங்க. உங்க சொந்த பந்தத்தோட பத்திரிக்கை பேரு உங்க குடும்ப வழக்கப்படிதான் வந்து பத்திரிக்கைலாம் வந்து பேர் யார் பேர் எப்படின்னு பார்த்து அடிக்கணும். அதுக்கு சம்மந்தி தான் சரியா இருப்பாங்க சொல்றதுக்கு. இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீங்க சம்மந்தியை மட்டும் கேட்டு எது இப்படி விருப்பமோ அந்த மாதிரி அடிச்சுக்கிடுங்க. அதானே என்ன அண்ணியோட அம்மாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லுங்க. அதெல்லாம் அவங்க மகளோட முடிஞ்சு போச்சு. அதுங்க குலதெய்வம் வேற, நம்ம குலதெய்வம் வேற. நாம வந்து நம்ம குடும்ப வழக்கப்படிதான் எல்லாம் செய்யணும். அவங்க கிட்ட கேட்டுட்டு கிடைக்க இது நியாயமா? அம்மா பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் கேட்டு கிடைக்கியே. ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? அதானே ஏண்டா எது வந்தாலும் ஏன்ட்டு கேட்டு முடிவு பண்ண உனக்கு தோணலையா?
ஏம்மா இவ்வளவு வாக்கனையே பேசுறாளே உங்க மாவ, அவ மட்டும் என்னவா? அவளுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்ததோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவ குடும்ப குலதெய்வம் வேற, நம்ம குடும்ப குலதெய்வம் வேற. அப்படி இருக்கல உன் மவளை தலையிடாம இருக்க சொல்லு.
அடச்சி எனக்கு என்ன அசிங்கம் தேவைதானா?
இன்னும் ஊருக்கு போகாம இங்கே கிடக்கல, எனக்கு இந்த பாட்டுல தேவைத்தியா? ஏட்டி சத்த நேரம் சத்தம் போடாம அமைதியா இரு. ஆமா என்னையும் அடக்கத்துல இரு. இந்த அசிங்கம் எனக்கு தேவை பாரு. இதுக்கு மேல நான் இங்க எதுக்கு இருக்கணும்? நான் போறேன். கேட்டி சாப்பிட உட்காந்துட்டு சாப்பிடாம போறவ சண்டை போட்டுக்கிட்டு ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது ஆயிரத்தெட்டு தடங்கள் வரதா செய்யும், சண்டை வரதா செய்யும். இதெல்லாம் சர்வ சாதாரணம் பத்திக்கியா? ஏன் ஏதாவது ஒரு நல்லது நான் பண்ணும்போது நினைக்கும் போது ஏதாவது ஒரு கிண்டி கிளறி விட்டு வேண்டியது. நான் உண்மைதானே சொன்னேன். சம்மந்தி சம்மந்தி சாப்பிட்ற நேரத்துல எதுக்கு சண்டை? அதெல்லாம் வேணாம், நீங்க சாப்பிடுங்க, நான் பூமாரிக்கு சாப்பாடு கொண்டு போடுதேன். ஏமா இதுக்கு தான் ஊர்ல இருந்து ராத்திரியோட ராத்திரியா பஸ் பிடிச்சி ஓடோடி இங்க வந்தியாக்கும். இந்த பேச்செல்லாம் வாங்குறதுக்காக தான் நீ ஊர்ல இருந்து இங்க வந்தியா? இதுக்கு பேசாம நீ ஊர்ல இருந்திருக்காமல. சரி விடுமா, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். உங்க அப்பா இருக்கியா பேத்தி எப்படி அடிக்கடிக்கு பார்த்துட்டு வான்னு சொல்லி ராத்திரியே பஸ் ஏற்றி அமுச்சு விட்டாரு. ஊர்ல ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, ஆனா அந்த மனுஷி போய் இருந்து 2 நாள் பார்த்துட்டு வான்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. பத்திரிக்கை அடிக்கிற விஷயத்துல நான் எதுவும் பேச முடியாது பாத்துக்க. உங்க குடும்ப கூட வழக்கப்படி உங்க சொந்த பந்தல யார் என்னதுன்னு உங்க மாமியார் கேட்டு அதுபடி அடிங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதை விட்டுட்டு எதுக்கு அது சண்டையாக்கிட்டு கிடக்கீங்க? நான் போய் பேத்திக்கு இந்த டிஃபன் கொடுக்குறேன். பாவம் அவ அப்படியே வந்து பூரி பூரின்னு சொல்லி பெண்ணாத்தி கிடந்தா பாத்துக்க. நீங்க சாப்பிட்டுக்க, நான் புறவு சாப்பிட்டுக்கிறேன். எவ்வளோ பட்டாலும் இந்த அம்மா திருந்த போறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் வாயை மூடிட்டு அமைதியா இருந்து இருந்ததே நமக்கும் அந்த பழக்கம் வந்துருச்சு போல இருக்கு. யாரு என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு அமைதியா கிடக்கிறத பொழப்பா போச்சு. சீ. இந்த பவுலகா சாப்பிடு.
நீங்க சாப்பிடுமா, நான் கவினுக்கு பூரி ஊட்டி விட்டுட்டு பிறகு சாப்பிட்டுக்கிறேன். நீங்க சாப்பிடுக்க.
ஏன் நீ உங்க மகனுக்கும் மகளுக்கும் மட்டுமே பூரி செஞ்சு வச்சிருக்கீங்க, மற்றவர்களுக்கு சப்பாத்தி போட்டு வச்சிருக்கீங்க? அதானே இன்னும் வாயை திறக்கலையேன்னு பார்த்தேன். பூரினா பூமாரிக்கும் கவினுக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, உங்க அண்ணனுக்கும் உங்க அம்மாவுக்கும் எண்ணெயில பொரிச்சதெல்லாம் அதிகமா சாப்பிட மாட்டாங்க, உடம்பு ஒத்துக்காது, கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. அதனாலத்தையே எண்ணெயே போடாம புல்கா மாதிரி சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு பிடிக்க மாட்டேறதுக்காண்டி அவங்களுக்கோசரம் கொஞ்சமா பூரி போட்டு மசாலா உருளைக்கிழங்கு செஞ்சுதான் செஞ்சீங்க. ஒரு 2 எக்ஸ்ட்ரா செஞ்சிருக்கலாம்ல, நாங்களும் சாப்பிட்டுருப்போம். நாங்களும் உடம்பு ஒல்லியே தான் கிடக்கும், உங்களை மாதிரி குண்டா பெருத்து போய் கிடக்கல. கேட்டே இப்ப என்ன உனக்கு சப்பாத்தி சாப்பிடறதுக்கு ஆகலையா? நான் தான் அவங்ககிட்ட சொல்லுவேன், பூரி எல்லாம் அடிக்கடி செய்யாத, எண்ணெய் ஈத்து போட உடம்புக்கும் ஆகாது, எண்ணெயும் சீக்கிரமா தீந்து போடுமுனே, அதனால தான் சப்பாத்தி போட்டிருக்கா. சாப்பிட்டுட்டி பேசாம. சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், வேற வழி. எப்ப உலகா சாப்பிட்டு போட்டு அந்த பேப்பரையும் பெண்ணையும் எடுத்துட்டு வா. நான் சொல்ல சொல்லதே சொந்தக்கார பேர்ல போட்டு எழுதி விடு. நீ சொன்ன மாதிரி இன்னைக்கே பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருவோம், அதுதான் நல்ல நாளும் இருக்குல்ல.
சரிம்மா.
அத்தை என்னங்க சொல்றேன்னு தப்பு நினைச்சுக்காதீங்க. இப்பெல்லாம் சொந்தக்கார போட்டாலே வந்து அது சண்டையில தான் போய் முடியுது. பத்திரிக்கையில என் பேர் போடல உன் பேர் போடல, நான் முக்கியம் இல்லை நீ முக்கியம் இல்லைன்னு சொல்லி அது ஒரு பேசும் பொருளை ஆக்கி விட்டுறாங்க. இப்ப எல்லாம் பத்திரிக்கையில சொந்தக்காரங்க பேர்ல அவ்வளவு யாரும் போடுறது இல்ல அத்தை. இந்த உதாரணத்துக்கு சிம்பிளா பத்திரிக்கை அடிக்கிறாவோ, தங்கமானக தாத்தா, பாசமானக பாட்டி, அன்பான அண்ணா, அந்த மாதிரி பொதுவா போட்டு விட்டுட்டா எல்லாரையுமே பொதுவா குறிக்கிறோம்ல. சொந்தக்காரங்க பேர் வந்து போடலனாலும் இந்த மாதிரி போட்டோம்னா வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதை விட்டுவிட்டு சொந்தக்காரங்க பேர் போட்டு நாளைக்கு என் பேர் போடலன்னு சொல்லி யாராவது சொல்லி கட்டுவாங்கல்ல. என்னட்டு என்ன சொல்றவா? சொந்தக்காரங்கன்றது சும்மா சொல்றது இருக்குல்ல பத்திக்க. நமக்கு எவ்வளவு சொந்த பந்தம் இருக்குன்னு ஊருக்கு எல்லாம் காட்டுறதுக்காக தான் சொந்தக்காரங்க பேர்ல பத்திரிக்கையில போடுது. இந்த பக்கம் பக்கமா படிக்கும் போதே இவ்வளவு சொந்தக்காரங்க கிடக்காங்களா இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அசந்து போத்துக்கிவே அப்படி பேர் போடுவாங்க. அதை விட்டு நீ சொல்ற மாதிரி ஒரே பக்கத்துல பூராத்தையும் முடிக்க சொல்லுதியா?
நீ சொல்ற மாதிரி பத்திரிக்கை அடிச்சா நாளைக்கு எல்லாரும் சண்டைக்கு தான் வந்து நிப்பாங்க. யார் பேர் போடாம மொட்டையா பேத்தி பேர் மட்டும் போட்டா போதுமா? அதுல என்ன தப்பு இருக்காத்தே? பம்சன் அவளுக்கு தானே மஞ்சள் நீராட்டுவையான்னு போட்டு மத்தபடி பம்சன் நடக்கிற டீட்டெயில் போட்டு பூமாரி பேர் போட்டு முடிஞ்சு போச்சு. அதுக்கு இருக்க சொந்தக்கார பேர்ல அடிச்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிறவங்க மொத்த பேரை போடணும்னா அதுக்கு 10 பக்கம் தான் பத்திரிக்கை அடிக்கணும் போல. என்னத்தை எனக்கு புத்திமதி சொல்றியா? ஏம்மா நீ வேற, அண்ணி எதுக்கு தயங்குறாங்கன்னு உனக்கு இன்னுமா புரியல? அவங்க அண்ணன் பேரு தாய் மாமன் லிஸ்ட்ல வரும்ல, அந்த பத்திரிக்கை பேர் போடணும்ல, போட்டோம்னா அவங்க வந்து மொய் சீரு எல்லாம் எழுதணும்ல. அவங்க வரலனா அப்புறம் ஊர்ல இருக்கீங்களா கேட்பாங்கள, பத்திரிக்கையில தாய் மாமன் பேர் கொட்டையத்துல போட்டிருக்கு, ஆனா அவங்க குடும்பம் வரலையே, கொண்டு வந்து இந்த சீரை செய்யலையேன்னு சொல்லி பேசுவாங்கல்ல. அதுக்குதான் அண்ணி வந்து தயங்குது போல. நாம ஒரு அர்த்தத்துல சொன்னா இவ ஒரு அர்த்தத்துல புரிஞ்சு வச்சிருக்காளே. அட கடவுளே, இதுக்கு வரை என் மாமியார் என்ன பேச்சு பேசுன்னு தெரியலையே. ஓஹோ, கதை அப்படி போகுதோ? நான் கூட என்னடா அவ இப்படி சொல்றதே நினைச்சேன். இப்பதான் புரியுதுடி நீ சொல்றது ஒரு நேரத்துல. அவங்க அண்ணங்கார பேர் போட்டா கண்டிப்பா வரணும்ல, வரலன்னா அப்புறம் மான மரியாதை போயிடும். அதுக்குதான் இவ இப்படி ஒரு யோசனை சொல்லியிருக்கா போல. அத்தை அப்படி இல்லை, ஒண்ணும் கிடையாது பாத்துக்கிடுங்க. என் அண்ணன் வந்து சீர் செஞ்சாலும் செய்யக்கட்டி எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, என் புருஷனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அப்ப பிரச்சனையே நாங்க தானே சொல்றியா? அத்தை ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க?
கடவுளே, இதுக்கு பேசாம காதும் காது வச்ச மாதிரி யாருக்கும் சொல்லாம நானே பத்திரிக்கை அடிச்சு கையில கொண்டாந்து கொடுத்துருக்கணும் போல. தெரியாதனமா பெரியவங்களை வச்சு பேசுவோன்னு சொல்லி உக்காந்தது என் தப்பா போச்சு. எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயில போய் முடியுது.
அண்ணி நாளைக்கு என் மவ பெரிய மனுஷன் ஆயிட்டான்னு வச்சுக்கிடுங்க, பத்திரியில 3 பக்கத்துக்கு கொட்டையத்துல என் அண்ணன் பேர் தான் முன்னாடி இருக்கும் பாத்துக்கிடுங்க. எனக்கெல்லாம் எந்த தயக்கமும் இருக்காது. நீங்க என்னடா இப்படி தயங்குறீங்க? என் அண்ணன் பேர் போட சொல்லி இங்க யாரும் அழுவல. அது எப்படி நாளைக்கு பத்திரிக்கை பாக்கில தாய் மாமனை யாரும் இல்லையான்னு சொல்லி கேப்பாவுல, பத்திரிக்கையில பேரு படம் இருக்கேன்னு கேப்பாவுல. இங்க பாரு ராதா, பேசாம அமைதியா இரு சொல்லிட்டு என் கோவத்தை கிளப்பாத. என்ன நீ, நான் என்ன தப்பா சொல்லிவிட்டேன்? உண்மைதானே சொன்னேன். அதெல்லாம் எனக்கு தெரியும். இது என் மவளோட பம்சனு, எப்படி நடத்தணும் என்ன நடத்தணும்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத. சப்பாத்தி சுட்டு வச்சிருக்கா, பேசாம சாப்பிடு. ஜிம்மா பாத்தியம்மா உன் மருமவள எப்படி பேசிட்டு போறாங்கன்னு பாரு. எனக்கு இந்த வீட்டுல ஒரு மரியாதை கூட இல்ல. நீ எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும்னு சொல்லு. நாட்டம் முடிச்சவள, உன் வாயை வச்சுட்டு அமைதியா இருக்க மாட்டியா? நீ நாத்தனாருன்றதை அடிக்கடிக்கு சொல்லி காட்டிட்டே இருக்கணுமா? பேசாம சாப்பிடு. நானும் அவ்வளவுதானே பேசிட்டு இருக்கோம், நீ எதுக்கு நீ நந்தி மாதிரி குறுக்க வந்துட்டு பேசிட்டு இருக்க? அதானே உன் மருமவளை அப்படியே விட்டு கொடுத்துட்டாலும் எனக்கு இதுக்கு மேல இங்க என்ன வேலை, நான் உள்ளே போறேன். என்னதான் சண்டை போட்டாலும் சாப்பிடுற தட்டை கையோடு எடுத்துட்டு போறா பாரு. என்ன ஏடா முறைக்கிற?
முறைக்காம என்னம்மா இது நடக்குது? சாப்பிடும்போது நிம்மதியா இந்த வீட்டுல சாப்பிட முடியல. இங்க பாருமா, ராணி சொன்ன மாதிரி அவங்க அவங்க பேரை போட்டு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு பதிலா பேசாம சுருக்கமா ராணி சொன்ன மாதிரி டைலாக்கை போட்டு விட்டுருவோம். அதுதான் எல்லாருக்கும் பொதுவாகவும் இருக்கும், யாரும் வந்து சண்டையும் போட வர மாட்டாங்க.
ஆமாண்டா, உன் பொண்டாட்டிக்கு நீ ஒத்து ஊது. உன் மச்சங்காரைய வந்து சீர் செய்வன மாட்டானா சொல்லு? அத்தனை பேர் முன்னாடி சண்டை சிரிக்க வச்சிருவீங்க போல இருக்கே.
ஏம்மா ஏன் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்கிறதுக்கு ஒரு நாளும் எனக்கு பிடிக்காது. அந்த குடும்பத்திலேருந்து வந்து செஞ்சுதே இந்த குடும்பம் ஓடணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. ராணிக்கும் என் பிள்ளைங்களுக்கும் எல்லாத்தையும் இருந்து பார்த்து பார்த்து செய்யறதுக்கு நான் இருக்கேன். மற்றவங்க எதுக்கு சொல்லு? மற்றவங்களை பத்தி பேசாதம்மா. ஒரு நாள் எனக்கு பிடிக்காது. அவங்க வருவாங்க, வராம கூட போவாங்க, அது அவங்களோட விருப்பம். ராணிக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அண்ணன் தங்கச்சி உருவம் அவங்களோட போகட்டும். சும்மா வந்து என்ன நொய்யு நொய்யின்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. சாப்பிடுங்க பேசாம.
இல்ல வர்ற கோவத்துக்கு நானும் சாப்பிடாமலே எந்திரிச்சு போயிடுவேன் பாத்துக்கங்க. உங்க மாவை மட்டும் சண்டை போட்டாலும் சாப்பாடு தட்டு கரெக்டா எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுறா நைஸா. இது வரைக்கும் 6 சப்பாத்தி தட்டுல அடுக்கி வச்சுக்கிட்டு தான் போயிருக்கா. ஆனா பாரு, அத்தனை பேரும் முன்னாடியும் சண்டை போடுற மாதிரி பேசிட்டு போவா. உள்ள போய் தனியா உட்காந்து 6 சப்பாத்தி திம்பா.
சரிடா, நீ சாப்பிடு. இப்ப எதுக்கு பேசிட்டு கிடக்க?
சாப்பிட்றேன், பின்ன சாப்பிடாம எந்திரிச்சு போக சொல்றீங்களா? உங்க மவளை மாதிரி நான் ஒன்றும் ஒன்றும் நாடகம் ஆட தெரியாது பாத்துக்கங்க. பத்திரிக்கை எப்படி அடிக்கணும்னு நானே பார்த்து அடிச்சுக்கிறேன். கடையில எக்கச்சக்கமான மாடல் கிடக்கும், அதுல ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணி நானே அடிச்சுக்கிறேன். நீங்க எதுவும் பேசாதீங்க.
அடி, சொந்த வந்து பேர் போலலாம் நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காதுடா. நம்ம என்ன யாரும் இல்லாதவங்களா சொல்லு மொட்டையா பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு?
அதுக்கு 300 பக்கம் பத்திரிக்கை அடிக்க முடியுமா? ராணி சொன்ன மாதிரி இவங்க தான் முக்கியம் அவங்க தான் முக்கியம்னு ஒருத்தருக்கு பேர் போட்டு ஒருத்தர் பேர் போடலன்னா மனஸ்தாபதே வர்றோம். அதனால நீங்க அமைதியாக இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
அதானே எனக்கு கேட்டு நீ எல்லாம் செஞ்சுட்டாலும் இதுக்கு எதுக்கு நீ என்னைய கேட்டே? நீயே பத்திரிக்கை அடிச்சு போக வேண்டியதானே? பந்தியில உட்கார மாதிரி எல்லாரும் உட்கார வச்சு பக்கத்துல உட்காந்து பத்திரிக்கை பத்தி பேசிவிட்டு இப்போ ஆளாளுக்கு பேசும் பொருள் ஆயிப்போச்சு. சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிடாம போயிட்டாவோ. இதுக்கு எதுக்கு உனக்கு வேண்டாத வேலை சொல்லு? நீ அதுக்கு யார்கிட்ட சொல்லாம பத்திரிக்கை அடிக்க வேண்டியதானே?
அப்படி அடிச்சுட்டு வந்தாலும் சண்டை தான் போட்டிருப்பீங்க. என்கிட்ட சொல்லாம பத்திரிக்கை அடிச்சுக்கிட்டே இந்த வீட்டுல பெரிய மனுஷன் நான் எதுக்குன்னு. அதனால தானே உங்ககிட்ட எல்லாம் பேசலாம்னு ஒரு வார்த்தை கேட்கலாம்னு நினைச்சேன். ஆனா இப்படி வந்து ஆளாளுக்கு கேள்வி கேட்டு இப்படி சாப்பிடாம கோச்சுக்கிட்டுல போவீங்கன்னு யாருக்கு தெரியும்? எதுக்கு எடுத்தாலும் சண்டை. கவிஞ்செல்லாம் அப்பா உனக்கு வெளியே போய் சைக்கிள் உட்கார வச்சு சாப்பாடு விட்டுதேம்பா.
ஆமா, இந்த முன்கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்படியே அவங்க அப்பாவை மாதிரி. இப்ப நான் என்ன தப்பு சொல்லிவிட்டேன்? சொந்த பந்தத்தோட பேரெல்லாம் பத்திரிக்கையில போடணும் தானே. இவன் நடனா பொண்டாட்டி பேச்சு ஆடிட்டு கிடக்கா. எக்கனை கெட்டு போக. நாளைக்கு பின்ன என் சொந்தக்காரன் வந்து என் பேர் போடலையே அப்படி சொல்லி கேட்கட்டும். அப்புறம் இருக்கு இவங்களுக்குலாம்.